சார் வணக்கம் சார் எப்படி போச்சுங்க சார் வணக்கம் சார் ரொம்ப முடியும் சார் என்ன எப்படி ஸ்டிங் எப்படி போச்சுங்க சார் டைரி கேட்டானே டைரிக்கு நான் ஆல்டர்னேட் கீரி சொல்லிட்டேன் சரிங்க சார் அதுதான் அந்த மூணு டாக்குமெண்ட் எடுத்துருக்கேன் அதில் அவனுங்க கொஞ்சம் ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டானுங்க என்ன டாக்குமெண்ட் சார் அது கண்ட்ரா பேங்கில் வந்து டிஎம்கேக்கு வந்து டிஎம்கே மாவட்ட திமுக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு அதில் ஒரு ஒரு ரூபா இருந்து டீல் பண்ணிடுங்க சரிங்க சார் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் சரிங்க சார் அதே மாதிரி இதுக்கு அந்த முறை செடிக்கிற வரைக்கும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் பில் வச்சிருந்தேன் சரிங்க அதே மாதிரி இதுக்கு இந்த ஒன் பேஜ் விளம்பரம் வந்து தலைவர் தண்ணி வந்தப்படுவேன் சரிங்க அது ஒரே ஷோக்கில் ஒரு கோவா லிக்விட் ப்ரோ ஷேர் சரிங்க இது மூணு வச்சுக்கிட்டு டு ஷோர் தட் வந்து எதற்கு பேங்க் அக்கௌண்ட் ஆர்ஜி கேஷ் டெய்லிங் நான் வந்து பொதுமக்கள்கிட்டயோ மற்ற வெயிட்டிங்கள்ட்டையோ இப்போ த தமிழ்நாட்டில் வந்து வசூல் பண்ணி மாவட்ட காலையிலேயே வச்சுருக்கேன் பேச தான் வச்சுருக்கேன் டெப்பாசிட்டே வச்சிருக்கேன் இதுதான் என்னோட

வீட் அவனு ரெண்டும் வேற இருக்கீங்க நான் வரேன் சார் கூப்பிடுறேன்